முப்பது நிமிஷம் தான் இருப்பேன் மமதையில் நடிகை பிரியா பவானி சங்கர் செய்த காரியம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழ்ந்து வரும் நடிகை பிரியா பவானி சங்கர் தற்போது இந்தியன் டூ உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். இந்தியன் டூவில் முக்கிய ரோலில் நடித்து பிரியா பவானி சங்கர் தன்னுடைய காதலருடன் வெளிநாட்டுக்கு சென்று அங்கெடுத்த ரொமான்டிக் புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார். இந்நிலையில் பிரியா பவானி சங்கர் பற்றி ஒரு தகவலை பிரபல சினிமா விமர்சகர் அந்தணன் பகிர்ந்துள்ளார். சிங்கப்பூரில் ஒரு நிகழ்ச்சி நடத்தியுள்ளார்கள். கட்டிட தொழிலாளர்களுக்கு என்று பாடகர் சீனிவாசன் தலைமையில் கச்சேரி நடத்தியிருக்கிறார்கள். இந்நிகழ்ச்சிக்கு சினிமா பிரபலம் வரவழைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நடிகரை தான் எப்போதும் கூப்பிடுவதால் நடிகையை வரவழைக்கலாம் என்று பிரியா பவானி சங்கரை கூப்பிட்டுள்ளார்கள். ஆனால் அவர்கள் இப்போது ஆஸ்திரேலியாவில் இருப்பதால் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட் போடுங்கள் என்று கேட்டுள்ளார். அவர்களும் அந்த டிக்கெட்டை போட்டு முதல் நாள் உட்கார வைத்து நிகழ்ச்சி பற்றி பேசியுள்ளார்கள். அப்போது நான் மேடையில் முப்பது நிமிடத்திற்கு மேல் நிற்க மாட்டேன், என்ன பேசணும் என்று எனக்கு தெரியும் என்று அங்கிருந்து கிளம்பி இருக்கிறார். அதன் பின் காலையில் நிகழ்ச்சியின் போது முப்பது நிமிடத்திற்கு மேல் ஒரு நிமிடம் கூட நிற்கவில்லையாம். அந்நிகழ்ச்சியை நடத்தியிருப்பவர்கள் இதனால் புலம்பி இருக்கிறார்கள் என்று அந்தணன் தெரிவித்துள்ளார். ஒருவேளை சென்னை சென்றதால் இந்த மாதிரி டென்ஷன் ஆயிருக்க மாட்டார். ஆஸ்திரேலியாவில் இருந்து சென்றதால் அப்படி நடந்து கொண்டாரோ, அவர்கள் ஏன் ஆஸ்திரேலியாவுக்கு போனார்கள் என்று புரிந்தவர்களுக்கு புரியும் என்று பிஸ்மி ஒரு புதிரை போட்டிருக்கிறார்.